அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. உங்கள் நடத்தையை சீர்படுத்துங்கள் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை பார்த்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை பெற்ற கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, உங்கள் தவறான வாழ்க்கையினால் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி நிலை வாழ்வை இழந்து நித்திய அழிவை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டாம். மாறாக உங்களுக்குள் இருக்கும் பிளவுகளை தகர்த்து எறிந்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்து கடவுளின் பிள்ளைகளாக வாழ்ந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக அழைப்பு விடுக்கிறார். வாழ்க்கை பாதையை சீர்படுத்தி நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இறுதி அறிவுரை வழங்குகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை நிறைவாக பெற்றுள்ள நாமும் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து கடவுளுக்கு ஏற்புடைய பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் நாமும் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை நிறைவாக பெற்ற நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளுக்கு ஏற்காத பரிசுத்தமில்லாத ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் ரட்சிப்பில் நிலைத்து நின்று நாம் வாழவில்லை என்று சொன்னால், நாமும் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி நிலை வாழ்வை இழந்து நித்திய அழிவை சந்திக்க நேரிடும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் அனைவருமே விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்ற மக்கள் என்பதை புரிந்து கொண்டு கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை மிகுதியாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு வழியாக மீட்பு பெற்று இயேசு வழியாக உம்முடைய அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளை காத்து கொண்டு வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை சொந்தமாக்கி கொள்ள முடியும். இல்லை என்றால் அந்த நிலை வாழ்வை இழந்து நித்திய அழிவை சந்திக்க நேரிடும் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக, மாசற்றவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதி இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து வாழ்நாள் முழுவதும் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.